ஹாய் வணக்கம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருக்கிற கருவேப்பிலை செடி. இதில் ஒரு தொட்டியில் கட்டி இருக்குது. யாருக்காகனா எங்கள் வீட்டு மேடம்காக தான். வீட்டை விட்டு வெளியே வந்து உள்ளேயே வரல மேடம், இங்கே தான் உட்காரணும்னாங்க. என்னால் எப் என்ன பண்ணுறது, தொட்டியில் போட்டு விட்டோம்னா தொட்டிலேருந்து இறங்க மாட்டேங்குது. என்ன ஒரு தூக்கம் தூங்குறா தெரியுங்களா? இதில் இந்த வீடியோவில் நல்லா தெரியுதான்னு தெரியல. நல்லா தூங்குது கண்ணை மூடி. தெரியுதான்னு பாருங்க. அவ்வளோ ஒரு தூக்கம், ஆனந்தமான தூக்கமாம்மா இதுக்குள்ளார. இதை விட்டு வெளியே வரமாட்டேங்கிறாங்க, கூப்பிட்டா கூட வரமாட்டேங்கிறாங்க. இதை இரு ஒரு நிமிஷம் நான் இதை அவுக்குறேன். ஏய் பா பா ஓனா பா பா ஓனா பாரு பா ஓனா மணாலக்குடி ஓனா பா தங்கா பா. ஏய் பா மணாலக்குடியா பா ஓனா. ஷூ இப்படியெல்லாம் கோவம் வருது பாருங்க. பாரு ஏய் பா மனையோன பா மணக்கடி ஓனா. பாருங்க எப்படி கோவம் வருதாம்மா. இதுக்குள்ளாரே தான் இருக்கணுமாம்மா மேடம். ம் தெரியுதுங்களா? தூக்கம் வந்து தூக்கம் சொக்குதாம்மா, வரவே மாட்டேங்குது. ம் வா போகலாம் வீட்டுக்கு வா தங்கம் வா வாடி போகலாம். ஏய் போகலாம் வா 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 வீட்டுக்குள்ளே போகலாம் வா. ஐயோ ஏய் வா வீட்டுக்குள்ளே போகலாம். ம் வரலைங்களாமாங்க.